தொழில் ரீதியிலான இந்த ஏமாற்றம், முக்கியமாக பெண் வழி ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வரக்கூடிய தன்மைகள் கடைசி பத்து நாள் தான். கடைசி பத்து நாளாக விட்டுருங்க, முதல்ல மற்ற இருபது நாளை பார்ப்போம். அப்போ அந்த இருபது நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு நான்காம் இடத்திலும் யோகாதிபதி ஐந்தாம் இடத்திலும் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு, குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்க பதினோராம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு, எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக எல்லா நிலைமையிலையும் வேலை தொழில் போன்ற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விதமாக கை கொடுக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் சரியாக தான் நடக்குது என்கின்ற மாதிரியாகத்தான் போவீங்க. எல்லா நிலைமைகள்லையும் எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தைரியம் இருப்பதை போலவே மற்ற உறவுகள், உதவிகள், நட்புகள் எல்லாமே ஓரளவுக்கு கை கொடுக்கும். தொழிலில் கொஞ்சம் நிம்மதி இருக்கும், வேலையில் கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலை மாற்றங்கள் நடந்தாலும் கூட அடுத்து ஒரு ஒரு வேலை வந்து சீக்கிரமாக கிடைச்சிடக்கூடிய தன்மை. வியாபார பெருமக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மை. மாதத்தின் பிற்பகுதியில் புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். அதுவும் பிள்ளைகளால் எதனா கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் குருவின் பார்வையில் இருக்கிறார்.